மாண்புமிகு முதலமைச்சருடைய தொகுதி இந்த க கொளத்தூர் தொகுதி. இந்த பெரியார் நகரில் ஏற்கனவே ஒரு பழைய மருத்துவமனை ஒன்று ஏற்கனவே செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த மருத்துவமனை புனரமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதை புதுப்பித்து இந்த பகுதியினுடைய மக்களுடைய தேவைகளை அறிந்து அந்த பணிகளிலே முதல் முதலாக முதலமைச்சர் அவர்கள் அதில் ஆணை பிறப்பிக்கப்பட்டு அதற்கு நிதி ஒதுக்கி தந்தார்கள். அந்த வகையில் அந்த பழைய மருத்துவமனை கூடுதலாக புதுப்பித்து அங்கே முந்நூறு படுக்கை கொண்ட ஒரு மருத்துவமனையாக அது உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த மருத்துவமனை புனரமைக்கப்பட்டது திறந்து வைக்கின்ற அந்த தினங்களில் நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு கோரிக்கையை வைத்தார்கள் முதலமைச்சரிடத்தில். இங்கிருந்து தான் நம்முடைய பொது மருத்துவமனைக்கு ஜிஹெச்சுக்கு அங்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பல்வேறு சிறப்பு மருத்துவர்களெல்லாம் அங்கு தான் இருந்து பணியாற்றுகிறார்கள். ஆனால் இங்கே கூடுதலாக ஒரு மருத்துவமனை கட்டித்தர வேண்டும் என்று அந்த திறப்புழா நிகழ்ச்சியில் தான் நம்முடைய மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் சகோதரர் பாபு அவர்கள் அந்த கோரிக்கை முதலமைச்சரிடத்தில் வைத்தார்கள். இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை அந்த கோரிக்கை, அதனால தான் அவர் அந்த பகுதி மக்களுடைய சார்பாக அந்த கோரிக்கை வைத்தார்கள். உடனே முதலமைச்சர் அவர்கள் அந்த வாரத்திலேயே நிதித்துறை செயலாளர் எல்லாம் அழைத்து பேசி, மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் அழைத்து பேசி, கூடுதலாக இதே வளாகத்திலே ஒரு கட்டடத்தை கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு அந்த பணிகளுக்காக ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பணத்தை முதல் கட்டமாக அவர்கள் ஒதுக்கி தந்தார்கள். அது முதல் கட்டமாக ஒதுக்கி தருகிற பொழுது அது ஏறத்தாழ அதாவது தரைத்தளத்தை ஒட்டி மூன்று தளங்கள் உடைக்கிய உள்ளடக்கியது அந்த அந்த மருத்துவமனை. அந்த மருத்துவமனையை நான் கட்டுகிற போது பொதுப்பணித்துறை பொறுத்தளவுக்கு நாங்கள் வந்து ஃபவுண்டேஷன் வந்து இன்னும் கூடுதலாக கட்ட வேண்டும் என்று சொன்னால் அது கட்டுகின்ற நிலை பின்னால் வருன்றதை அறிந்து டிசைனில் சொல்லி நாங்கள் வந்து ஃபவுண்டேஷன்லாம் முறையாக நாங்கள் போட்டிருந்தோம். அந்த மருத்துவமனை கட்டி கொண்டிருக்கிற பொழுதே மறு மீண்டும் முதலமைச்சருடைய இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் அப்பப்போ சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிற பொழுது இன்னும் கூடுதலாக வசதிகள்லாம் தேவை என்று சொன்ன அடிப்படையில் இரண்டாவது கட்டமாக அந்த மருத்துவமனைக்காக ஐம்பத்தி நாலு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இரண்டாவது கட்டமாக அது ஒதுக்கி தந்தார். அதுக்கு தொண்ணூற்றி ஏழாயிரம் சதுர அடி நான்கு ஐந்து ஆறு ஏழு ஆக மேற்கொண்டு நாலு தளங்களை வந்து கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு கூடுதலாக அதே இந்த ஃபவுண்டேஷனை வச்சு மேலேயும் கட்ட ஆரம்பித்தோம். ஆக இரண்டு கட்டமாக பணம் ஒதுக்கப்பட்டது. ஆக ஆரம்பத்தில் ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் முதல் கட்டமும், இரண்டாவதாக ஐம்பத்தி நாலு கோடி ரூபாயும் பணம் ஒதுக்கப்பட்டு கட்டடங்கள்லாம் கட்டி இப்போ கிட்டத்தட்ட ஏறத்தாழ தொண்ணூற்றி ஏழு சதவீதங்கள் கட்டடம் நிறைவடைகிற நிலையில் இன்றைக்கு இருக்கிறது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த மருத்துவமனை திறப்பதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். ஆனால் தான் அந்த இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே வந்து இந்த மருத்துவமனை முழுமையடைய வேண்டும். இந்த மருத்துவமனைக்கு வேண்டிய உபகரணங்கள் மருத்துவத்துறையின் சார்பாக உபகரணங்கள்லாம் கொண்டு வர வேண்டிய சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நானும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் இங்கே நாங்கள் ஆய்வு மேற்கொண்டோம். இந்த மருத்துவமனையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இந்த புதிய மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆப்ரேஷன் தியேட்டர் இங்கே வர இருக்கிறது. ஆறு ஆப்ரேஷன் தியேட்டர் வர இருக்கிறது, எம்ஆர்ஐ வர இருக்கிறது, சிடி ஸ்கேன் வர இருக்கிறது, இதன்னில் பிளட் பேங்க் இங்கே வர இருக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கென்று தனி சிகிச்சை பிரிவு, அதே போன்ற சிறப்பு சிகி ஸ்பெஷல் வார்டு அதனுக்கு தனி என்று, விபத்துக்கு காயம் ஏற்பட்டால் அதை சிகிச்சை செய்வதற்கு, மகப்பேறுக்கு முக்கியத்துவம் தந்து மகப்பேறு சிகிச்சைக்கு முக்கியம், தீவிர சிகிச்சை பிரிவு, அதே மாதிரி ஃபுல் செக்கப்பு. ஏன்னா பெரிய பெரிய மருத்துவமனையில் தான், தனியார் மருத்துவமனையில் தான் இந்த ஃபுல் செக்கப்புன்ற அந்த இது உண்டு, அந்த கான்செப்ட் உண்டு. ஆனால் இந்த மருத்துவமனை பொறுத்தளவுக்கு அதை வந்து முழு உடற்பரிசோதனை செய்யலாம் என்ற ஒரு சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி அறுவை சிகிச்சை அரங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இங்கே பணியாற்றவங்களுக்கு வந்து தங்கிறதுக்கு அதுக்கு வேண்டிய ஏற்பாடும் செஞ்சுருக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மருத்துவமனையை பொறுத்தளவுக்கு நூற்றி இரண்டு டாக்டர்கள் தேவைப்படுகிறார்கள். நூற்றி இரண்டு டாக்டர்கள் தேவைப்படுகிறார்கள். இது ஏற்கனவே மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு ஏற்கனவே ஏற்கனவே கோரிக்கை வைக்கப்பட்டு விட்டது. அதற்கு வேண்டிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு உதவுகின்ற வகையில் இருநூத்தி முப்பத்தி ஆறு செவிலியர்கள் நர்ஸு தேவைப்படுறாங்க. ஆக இவ்வளோ பேர் இருந்தால்தான் இந்த மருத்துவமனையை வந்து முழுமை அடையும். ஆக இந்த ஒரே வளாகத்தில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இப்பொழுது இந்த மருத்துவமனையை பொறுத்தளவுக்கு ஐநூற்றி அறுபது படுக்கை கொண்ட மருத்துவமனை இது. இதில் வந்து ஐசி வார்டு இருக்குது, இதில் அப்புறம் பொது வார்டு இருக்குது, இதில் இதை போன்ற சிறப்பு சிகிச்சை செய்வதற்காக ஸ்பெஷல் வார்டு இருக்குது இதில். ஆக ஒரு தனியார் மருத்துவமனைக்கு இணையாக அத்தனை மக்களுடைய பயன்பாட்டுக்கு வேண்டிய மருத்துவ வசதிகள்லாம் இதில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற பழைய புதுப்பிக்க புனரமைக்கப்பட்ட அந்த மருத்துவமனையை பொறுத்தளவுக்கு முந்நூறு பெட் இருக்குது. ஆக இந்த வளாகத்துக்குள் எட்நூற்றி அறுபது பெட்டு வந்து இதில் இருக்குது. மருத்துவக் கல்லூரிக்கே என்ன க நான் ஒரு நூறு நூற்றி ஐம்பது சீட்டு கொண்ட ஒரு மருத்துவ கல்லூரிக்கு என்னடா நாம்ஸ்ன்னு கேட்டால் அறுநூற்றி ஐம்பது பெட் இருந்தால் ஒரு மருத்துவக் கல்லூரியை ஆரம்பிச்சு விடலாம். ஆனால் இங்கே என்னென்னா எட்நூற்றி அறுபது படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனையாக இருக்குது. நான் என்னுடைய கண்ணோட்டத்தில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ எப்படி சென்ட்ரலில் வந்து ஒரு ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஒரு பொது மருத்துவமனை எப்படி அந்த பகுதியில் இருக்கிறதோ அதே போல் இந்த பகுதியில் வந்து ஒரு பொது மருத்துவமனையே உருவாகிவிட்டது என்ற அடிப்படையில் தான் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வேண்டிய அத்தனையும் இந்த மருத்துவமனையில் இடம்பெற்றிருக்கிறது. அதனால் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் ஏறத்தாழ இந்த பகுதியில் இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ள மக்கள் இந்த கொளத்தூர் தொகுதியில் இருக்கிற இந்த பெரியார் நகரில் அமைந்திருக்கிற இந்த மருத்துவமனையை பயன்படுத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆக அந்த கொளத்தூருக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் புண்ணியவான், அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததால் தான் இவ்வளோ நல்ல காரியங்கள் இந்த தொகுதியில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னா கொளத்தூர் தொகுதி நாங்கள் ரொம்ப நாளாக நான் பார்க்குறத விட நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் பல கால கால காலம் பார்த்தவர் இந்த கொளத்தூர் தொகுதி இந்த உருவான காலத்திலிருந்து. ஆனால் இந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு அத்தனை வந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இருபத்தெட்டாம் தேதி முதலமைச்சரை வைத்து அந்த அவருடைய திருக்கரத்தால் திறக்க வேண்டும் என்பது நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சருடைய அவா. அதனால தான் அந்த வந்து தொடர்ந்து இந்த ஆய்வை மேற்கொண்டோம். நான் சொன்ன மாதிரி தொண்ணூற்றி ஏழு சதவீதம் முடிஞ்சிருச்சு. வந்து அடுத்த வாரத்துக்குள்ளே முழுமையாக முடிஞ்சிடும். இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சருடைய வருகைக்கு இந்த மருத்துவமனை காத்து கொண்டிருக்கும்.
சார், வள்ளுவர்
அது அவரோட ஷெட்யூலை பொறுத்து.
ஆ
மார்னிங் வருவாரா ஈவினிங் வருவாரா அவர் ஷெட்யூலை பொறுத்து.
இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு தற்காலிகமாக என்கிட்ட உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஒரு முதலமைச்சருக்கு எத்தனையோ பணி இருக்குது, இருபத்தி எட்டுன்றது இருபத்தி ஏழு கூட தான் வந்துடலாம். அதனால் வந்து ஒரு டென்டேட்டிவாக சொல்கிறோம். நாங்கள் இருபத்தெட்டாம் தேதி நாங்கள் தேதி கேட்டிருக்கிறோம். அவர் இசைவு தந்திருக்கிறார். மீண்டும் ஒரு இடம் உறுதி செய்யணும். எப்பயுமே முதலமைச்சர் சுற்றுப்பயணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பத்தி எட்டு நேரத்துக்கு முன்னால் தான் உறுதி செஞ்சால் தான் உறுதின்னு அர்த்தம். அதனால் இப்போத்தைய பொறுத்தவரை அதை நாங்கள் இலக்காக வைத்துக்கொண்டு பொதுப்பணியும் மக்கள் நலத்திനും இணைந்து சிறப்பாக பணியாற்றிக்கிறோம்.
வள்ளுவர் கோட்டத்துடைய பணி எப்படி சார் இருக்கு?
சராசரியா சராசரியா இது
எப்போ திறக்கப்படும் சார் வள்ளுவர் கோட்டம்?
ஆ
அதோட பணி எப்படி நடைபெற்றிருக்கு
வள்ளுவர் கோட்டத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து நாங்கள் வேகமாக திறக்கணும். இந்த ஆண்டே வந்து தை மாதத்திலே வந்து திறக்கணுன்ற முயற்சி அடிப்படையில் தான் இலக்கை கிட்ட வேலை பார்த்தோம். உங்களுக்கு இயற்கை சீற்றம் உங்களுக்கு சென்னையில் தான் தெரியும். உங்களுக்கு இடைக்கிடையே பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து மழை பெய்ச்சிடுது. அது முழுக்க முழுக்க வந்து வள்ளுவர் கோட்டத்தை பொறுத்தளவு வெளியில் தான் வேலை அதிகம். உட்புற வேலைகளை விட வெளிப்புற வேலைகள் தான் அதிகம். அதில் சபதி ஒர்க்கெல்லாம் நிறையா இருக்கிறதால தான் கொஞ்சம் அநேகமாக இன்னும் வந்து அறுபது நாட்கள் அதிகபட்சம் போனால் நான் அறுபது நாள் அதுக்குள்ளே முடிச்சிடலான்ற திட்டமிட்டு தான் போயின்னு இருக்கிறோம். அதிகபட்சம் நான் அறுபது நாளில் அதை முடிச்சிருவோம் நாங்கள். அதை
சார்? இந்த திருவான்மியூர் டு அக்கறை
சராசரியா இங்க எத்தனை எத்தனை நோயாளிகள் பயன்பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு சார்?
ஆ
ஆ?
சராசரியா இங்க எவ்வளவு நோயாளிகளுக்கு அந்த மருத்துவ வசதி செய்வதற்கு வாய்ப்பு?
அதான் சொன்னேன், எட்நூற்றி ஐம்பது பெட்டு அப்படின்னு சொன்னாக்கா கணக்கு என்னன்னு கேளுங்க. எட்நூற்றி ஐம்பது பெட்டுனாக்கா ஒரு நாளைக்கு சராசரி மூவாயிரம் பேர் ஓபி வரலாங்க. மூவாயிரம் பேர் ஓபி வரலாங்க சராசரி.
இப்போ வராங்க
ஆனால் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த பழைய புனரமைக்கப்பட்ட மருத்துவமனையிலேயே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இப்போ அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு
அப்போ இங்கே ஒரு ஐநூறு பேர்னா என்னாச்சு?
ஐயாயிரம்.
அதே ரெண்டாயிரம் இது ரெண்டாயிரம் கணக்கு பார்த்தா ஒரு ஐயாயிரம் பேர் வந்துடுவாங்க இங்கே. கணக்கு அவ்வளோதான். இந்த வளாகத்தை பொறுத்தளவுக்கு ஐயாயிரம் பேர் வந்து ஓபி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐயாயிரம் பேர் ஓபி வராங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த எட்நூற்றி பெட்டும் பத்தாது போங்களேன். அது எப்பயுமே ஃபுல்லாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் இருக்கும். அதில்
சார், இந்த திருவான்மியூர் டு அக்கறை ஆறு வழிச்சாலை பணி எப்படி சார் இருக்கு?
திருவான்மியூர் அக்கறை வந்து தான் வந்து ஈசிஆர் ரோடு சொல்கிறீங்க நீங்கள். அது வந்து ரொம்ப வேகமாக முதல்ல ரொம்ப பின்தங்கி இருந்தது. அது பெரிய ஹிஸ்ட்ரி. அது நான் சட்டமன்ற பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒம்பதுனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் சேங்ஷன் அது ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து சேங்ஷன் ஆனது வந்து இடையில பத்து ஆண்டு காலம் அப்படியே கிடப்பிலே கிடந்தது. இப்போ நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து பொறுப்பேற்ற உடனே தான் அது ஆய்வு மேற்கொண்டு, ஏன்னா சென்னையில் இருக்கிறவங்க பெரும்பான்மையானவங்க மாமல்லபுரத்துக்கு தான் அதிகமாக வந்து சனி ஞாயிறில் போவாங்க, சுற்றுப்ப சுற்றுலா போகிறவங்களும் அப்படி தான் போயின்னு இருப்பாங்க. அதை உணர்ந்தான் முதலமைச்சர் அவர்கள் உடனே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், பதினஞ்சு நாளைக்கு ஒரு நான் ரிவ்யூ போட்டு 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 நில எடுப்புன்றதே ரொம்ப நாள் கிடந்தது. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து நில எடுப்புக்காக மாநில அரசாங்கம் ஒதுக்கப்பட்ட பணம் வந்து பத்து கோடி ரூபாய் தான். ஆனால் இன்றைக்கி என்ன தெரியுமா, இன்றைக்கி ஆயிரம் கோடி ரூபாய் தாண்டி விட்டது நில எடுப்புக்கு மட்டும். ஏன்னா அந்தளவுக்கு லேண்டு வேல்யூலாம் ஏறி பிடிச்சி இந்த கிடப்பில் கிடந்ததால் இப்போ தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் வந்து லேண்டு எல்லாம் வந்து எல்லாம் பண்ணியாச்சுன்னு ஒரு ரெண்டே ரெண்டு சதவீதம் ரெண்டு இடங்கள்ல அது முடிச்சுடுவோம் நாங்கள். அதே நேரத்தில் ஒரு பகுதியில் இப்போ வந்து விரிவாக்க பணிகள் நடந்து கொண்டிருக்கிறோம். சீக்கிரம் முடிச்சுடுவோம் நாங்கள். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரம் முடிச்சுடுவோம்.
சார் சார் இந்த மருத்துவமனை
கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலை வந்து அடிக்கல் நாட்டினதே வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பு தான் சொல்லி பிஜேபி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் சொல்றாங்க.
ஆ
ஆர்எஸ்எஸ் தான் வந்து கன்னியாகுமரியில வள்ளுவருக்கான சிலையை வந்து அடித்தளம் போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து நெடுஞ்சாலைத்துறை கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டிருக்கு.
ஏங்க, தமிழனுடைய உடைய என்ன சொல்கிறது, ஆனால் கலைஞருடைய மொழியிலே சொல்லணும்னா எங்களுடைய ஐயன் தான் திருவள்ளுவர், தமிழர்களுடைய ஐயன் தள்ளு திருவள்ளுவர். அந்த ஐயன் திருவள்ளுவர் வந்து என்பவர் வந்து மதத்துக்கு அப்பாற்பட்டவராகத்தான் அவருடைய குரல் இருக்கிறது. அவரே என்ன சொல்கிறாரு, நீட்டலும் அழித்தலும் வேண்டா உலகம் பழித்தொழித்துடன் ஒரு குரலே இருக்குது இதில். இப்படி எல்லாத்துக்கும் பொதுவானவர், எல்லா மதத்துக்கும் பொதுவானவர். அதனால தான் அவர் நூலை ஒரு நூலை கூட வந்து உலக பொதுமறை நூல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்டவர் அவர். இப்படி சார்புடையவர்னு கிடையாது. அப்பேற்பட்ட வள்ளுவருக்கே வந்து சாயம் பூசம் நினைக்கிறவங்க வேற என்ன சொல்லுவாங்க? இதற்கு ஏற்கனவே வந்து அங்கே இருக்கிற க க பொறிக்கப்பட்ட கற்களே அதற்கு சான்று இருக்கிறது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, திரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு குழந்தை பிள்ளை கேட்டாலும் சொல்லுவாங்க, இந்த திருவள்ளுவர் சிலை யாரா நிறுவி வந்துன்னு கேட்டால் ஐந்து முறை தமிழ்நாட்டாண்ட கலைஞர் தான் நிறுவினார், அவர் தான் திறந்து வச்சாருன்னு குழந்தை பிள்ளைங்களுக்கு தெரியும். அது எப்படி தெரியல சகோதரி வா வா வானதி சிவன் தெரியலன்றதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு.
சார் இந்த மருத்துவமனையில சார்
திரு பெரியார் மீது திரு சீமானோட விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
No comments.
Sir இந்த மருத்துவமனை சார் இந்த மருத்துவமனை வந்து
மருத்துவமனை.
ஆனால் ஒரு பெரியாரிஸ்ட்டு, நான் சொன்ன
நோயாளிகளுக்கு
ஆனால் அந்த மருத்துவமனை ஏதோ கேட்குறாங்க.
ரொம்ப கோபம் கோவப்பட்டுருவேன் நான்.
சார்
ஆ
மருத்துவமனை
இந்த மருத்துவமனைக்கு நோயாளிகளுக்கு சிபாரிசு அல்லாதையே முக்கியத்துவம் கொடுத்து இந்த மருத்துவ மருத்துவர்கள் சிறப்பாக வந்து பணி செய்து வர்றாங்க. உங்களுடைய கருத்து?
நோ- நோயாளிகள்
நோயாளிகளுக்கு சிபாரிசு இல்லாத பட்சத்துல முக்கியத்துவம் கொடுத்து மருத்துவர்கள் சிறப்பாக பணி செஞ்சு வந்து வந்துட்டு இருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
நல்லது தானே. நீங்கள் சொல்கிற க நல்ல பொருள் இருக்குது, அதாவது வரவேற்க வேண்டிய ஒன்று.
தமிழ்நாடு முழு தமிழ்நாடு முழுவதும்.
அதோடு மட்டுமல்ல, இந்த ஆட்சி வந்த உடனேயே இரண்டு கண்களாக இரண்டு துறையை பார்க்கிறார்கள். ஒன்று கல்வித்துறை, இன்னொன்று மக்கள் நல்வாழ்வுத்துறை. மனிதன் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் நல்வாழ்வுத்துறை சிறப்பாக இயங்கணும். அதனால தான் வந்து இவர் ஆட்சிக்கு வந்த உடனே மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு அற்புதமான திட்டம். கிராமத்தில் போய் பார்த்தா, நான் கிராமத்து பகுதி சார்ந்தவன், வீட்டுக்கு வீடு போய் டாக்டர் விசாரிக்கிறாங்க, உனக்கு பிபி இருக்குதா, உனக்கு சுகர் இருக்குதா, என்ன உடம்பு சரியில்லையா என்னன்னு மாத்திரை கொண்டு கொடுக்குற நிலைமை இது. அதனால் ஒரு கிராம பகுதியாக டாக்டர் போய் அங்கே இருந்து சர்வீஸ் பண்ணுறாங்கன்னும் போது இது போன்ற நகரப்பகுதியில் சர்வீஸ் பண்ணுறது இங்கே மட்டும் அல்ல, தமிழ்நாடு இருக்கிற எல்லா மருத்துவமனையிலும் எந்தவித பரிந்துரையும் இல்லாமல் நேரடியாக மக்களை வேண்டிய வந்து மருத்துவ உதவிகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. ரைட், நன்றி.